என திருவெளிப்பாடு முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறதே, இந்த இறை வாக்குகளை படிப்போரும் கேட்போரும் இந்த வார்த்தைகளை கடைப்பிடித்து நடப்போரும் பேறு பெற்றோர்கள். அப்படின்னு நம்ம எவ்வளோ பேறு பெற்றவர்கள் ஆகிறோம் எல்லா வகையிலுமாய். நம்முடைய திருச்சபையில் கடவுளுடைய வார்த்தையை பற்றி, bible ஐ பற்றி நிறைய போதனைகள், ஆழமான போதனைகள் வேறு எங்கேயுமே உங்களை கண்டுபிடிக்க முடியாது. அதில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தேயும் வெறுப்பும் கடவுளுடைய வார்த்தை என்று சொல்லி திருத்தந்தை புனித ஆறாம் பவுல் அவருடைய அற்புதமான ஒரு ஏடு இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் கோட்பாட்டு ஏடாக இன்னும் இருக்கிறது. நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு Verbum Domini, the word of the Lord, ஆண்டவரின் வார்த்தை என்று அவர் ஒரு மடல் எழுதியிருந்தார். கடவுளுடைய வார்த்தையை ஆணி வேறாக, அக்கு வேறாக, ஆழமாக திருச்சபையினுடைய ஏடுகளிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்ம நிறைய பேர் அதை வாசிக்கிறது இல்லை. ஒருவேளை இங்கிலீஷில் இருக்குன்னு சொல்லி ரொம்ப தமிழில் மொழிபெயர்த்து நிறையா விட்டுருக்குறாங்க. நம்முடைய திருச்சபை விடக்கூடிய எல்லா மடல்கள், ஏடுகள்லாம் வாசிக்கணும் நம்ம. அதில் அவ்வளவு செல்வங்கள், ஆழமான கருத்துக்கள் இருக்கிறது. இன்றைக்கு நான் ஒரே ஒரு காரியத்தை குறித்து நம்முடைய திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் அந்த வெர்பும் தோமினி, ஆண்டவருடைய வார்த்தை என்கிற அந்த மடலிலே ஐம்பத்தி மூன்றாவது எண்ணிலே கடவுளுடைய வார்த்தையினுடைய தன்மையை சொல்லியிருக்கிறார். நிறைய சொல்லியிருக்கிறார். ஒன்றை மட்டும் அவர் சொல்வதென்றால், கடவுளுடைய வார்த்தைக்கு செயல்படுத்தும் திறன் உண்டு, கடவுளுடைய வார்த்தைக்கு நிறைவேற்றும் வல்லமை உண்டு. அது எதற்காக அந்த வார்த்தை, எதற்காக அந்த வாக்குறுதி சொல்லப்பட்டதோ சொல்லப்படுகிறதோ அதை நிறைவேற்றும். It accomplishes what it says. அதை இன்னும் சொல்லுகிறார், the performative character of the word of God. கடவுளுடைய வார்த்தையினுடைய செயல்படுத்தும் திறன், நிறைவேற்றும் வல்லமை. அது எந்த சூழ்நிலையில் சொல்றான்னா, அருட்சாதனங்களும் கடவுளுடைய வார்த்தையும் அப்படி சொல்லுகிற போது நீங்கள் கடவுளுடைய வார்த்தையின் வல்லமையை, நிறைவேற்றும் வல்லமையை எங்கே பார்க்கலாம்? திருப்பலியிலே. திருப்பலியிலே இயேசுவின் வாக்குறுதி என்ன? இயேசு சொன்னார், அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். இது ஒரு வாக்குறுதி இயேசு சொல்லிட்டாரு. அப்போ அந்த வாக்குறுதி செயல்படும், அந்த வாக்குறுதி நிறைவேற்றும், அந்த அந்த வார்த்தைக்கு அந்த வல்லமை இருக்கிறது. இப்போ திருப்பலியில் குருவானவர் என்ன செய்கிறாரு? கையில் அப்பத்தை எடுத்து அந்த வாக்குறுதியை அப்பத்தில் பேசுகிறார், அப்பத்தோடு பேசுகிறார்.
அந்த வாக்குறுதியை இந்த அப்பத்துக்குள் அனுப்புகிறார். கையில் அப்பத்தை எடுத்து இயேசு சொன்ன அதே வாக்குறுதியை, அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் என்று அந்த வாக்குறுதியை அவர் அனுப்பியதுமே பேசியதுமே அந்த அப்பம் ஆண்டவர் இயேசுவினுடைய விலையேற பெற்ற உடலாய் இரத்தமாய் ஆன்மாவாய் தெய்வீகமாய் மாறி போகிறது. த டிரான்ஸ்சப்ஸ்டான்சியேஷன் அப்படியே மாறி போகிறது. அந்த நிறைவேற்றும் வல்லமை அதற்கு இருக்கிறது கடவுளுடைய வார்த்தைக்கு. அது ஒவ்வொரு திருவுருவ சாதனத்திலும் இது மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது என்று சொல்லி திருத்தந்தை சொல்லுகிறார்.